ஆதி ஒரு காலம், நம்ம ஐயாக்கு உள்ள காலம். இன்னைக்கு இந்த நிலையூரில் டாக்டர் அம்பேத்கர் வாரிசு இத்தனை பேர் இருக்கலாம். அன்னைக்கு முத முத இங்கே பிழைப்புக்கு வந்தது யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. பாட்டன் தான் வந்திருப்பார். அன்னைக்கு இவ்வளோ மக்கள் படை இருந்திருக்காது, பாட்டங்கிட்ட பணவளமும் இல்லை. அன்னைக்கு இந்த சாமியை தவிர வேற யாரும் அவருக்கு துணை இல்லை. அன்றைய காலத்தில் எங்கள் பாட்டங்க கட்டி ஆண்ட இந்த சாமி ஊரா நிலையூர் மக்களை அதே நிதானத்தோட காக்குதா, இல்லை மக்க ஒரு சாச்சது மாதிரி சாமியும் சாச்சு கிடக்கா? களிச்சேரி கோடாங்கி இப்போ பார்க்க போகிறேன். அதே மாதிரி ஆம்பளை பையன் ஆடி வரும்போது ரொம்ப கவனமாக ஆடிவா. ஃபில்டர் பாக்கெட்லாம் எடுத்து கொடுத்துட்டு வா, கணேஷ் பையில கொடுத்துட்டு வா. அன்னைக்கு ஒருத்தன் இங்கேருந்து வந்துட்டேன், மேடை ஏறி முசு முசுன்னு காமன் நேரம் ஆடினேன். நான் நிப்பாட்டி விட்டு யாருப்பாண்டேன், பேண்ட்டுக்குள்ள கையை விட்டேன், செல்ல காணாமனேன்னு ஓடிட்டான்டா வடவடன்னு. இப்போ அந்த மாதிரி நடக்குமா? நடக்காது. துடியாக இருக்கு நிலையூரில் இப்போ ஆடும். ஹலோ ஹலோ, சேது 14 சேது 14 பொல்லாத சிவகங்கை நாடு, சிவகங்கை சீமையா வெட்டுப்பட்ட தலையோடு உனக்கு வெட்டுடையாகாலின்னு பேரு வச்சு கொண்டாடுன.
தாயி
கொல்லங்குடி சீமைய வெட்டு, கொல்லங்குடி சீமைய வெட்டு, என் சிவகங்கை மாநகரத்தை வெட்டு, இந்த மதுரை மாவட்டமா இந்த நிலையூர்ல உள்ள உன் தங்கச்சி பத்திரகாளிய கூட்டிக்கிட்டு கங்கையில தலை முழுகி கம்மா போட்டல தலைய உணர்த்துனாலா
ஓடி வா தாயி.
என் நிலையூர் பத்திரகாளி இவ ரோசக்காரி தான், இவ ரோசக்காரி வீரந்தவராத இந்த சாமி இந்த கூட்டத்தில எந்த பெண்ணுருவத்தில குடியிருக்க. மலையாள நாடு நாடு மலையாள நாடு, எப்போ உன்னைய தத்தெடுத்து வளர்த்தது மலையாள நாடு. செல்ல பிள்ளைய வளர்ந்த கருப்பு நீ கோவாக்காரன்றா, உன்னைய வச்சு வளர்க்க முடியல மலையாள நாடு.
கருப்பு
என் மலட்டாட்டு தண்ணியில நீ பெட்டிக்குள்ள வந்த சாமி 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனதுனாலே உனக்கு 18ஆம் படியானும் பேரு வச்சது உண்மையானா?
ஓடி வாடா.
கச்ச கணக்குதா இந்த நிலையூர்ல கருப்பனுக்கு கச்ச கணக்குதா? இல்ல நீ ஆடுன பிரம்ப பேக்கரையாந்து நிறுச்சா உன் தங்கச்சி பத்திரகாளிய கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் என் 18ஆம் படியா, டேய் கொஞ்ச நேரம் நீ எந்திரி, அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த நிலையூர் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவன்
ஓடி வாடா. ஐயா
என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா.
வாடா.
குத்த வச்சது மதுரை மேல மாட்டா கம்மா என் பாண்டியே
பாண்டி முனி ஐயா
இன்னைக்கு நிலையூர்ல சுருட்டு வாட அடிக்குதுடா.
எங்கடா?
என் பாண்டி முனி நீ ரோஜாக்கார சாமிடா நீ வர்றையால கருப்பாயுள்ள படுத்து தூங்கிட்டியாடா கலவாய்.
வாடா. எந்திரா.
ஆதி நலையில நம்ம நிலையூர் கிழவங்கிழவி இங்க வாழையில நிலையூர் பத்திரகாளிக்கு இந்த நிலையூர் சாமிக்கு உங்க கிழவந்த இங்க மாலையும் தேங்காய் வளமும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க நிலையூர் கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்கே கனத்த நல்ல நெல்லும் மூட பாளையத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு எங்க பத்திரகாளிக்கு இந்த நிலையூர் கிழவன் தல்லாகுல ரொட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு ரொட்டுக்கு அத்தீரும் வாழத்துக்கு அணக்கல்லு விதிக்க வாடாடே கிழவா என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு இந்த நிலையூர் கிழவன் கோரிப்பாளையம் விதிக்க அங்கே தேங்காய் வளத்துக்கு பத்திரகாளிக்கிட்ட தெருமுட்டி விதிக்க அங்கே பூப்பாரான் தானே அத்தி எங்க நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை வழியில இங்க வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
நல்ல வயசுக்காரி இவ ரோஜாக்காரி பத்திரகாளி இந்த கூட்டத்தில இன்னும் எத்தனை பெண்ணு மேல குடியிருக்க என் காளியத்தா என் திரி
தாயி ஆடிவமா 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 ஓடிவமா ஓடிவமா தாயி ஓடிவமா.
மலையாள நாட்டினில கருப்பேன் நாட்டினில வச்சு வளர்க்க முடியலடா கருப்பேன் முடியலடா வாடாடா.
மலையாளே நாட்டினிலே உன்னை வச்சு வளர்க்க முடியலடா கருப்பு வாடா. எங்கடா இருக்க? நீ இங்கதான் இருக்கேன்னா வாடா, ஓடி வா வாடா.
மேலமட கம்மாயாடா பாண்டி கம்மாயாடா மேலமட கம்மா. தண்ணி இல்லாத காலத்துல என் பாண்டி முனைய விளையாட்டு மைதானம். அந்த மேலமட கம்மாய விட்டு நீ கருப்பாயூர்னு இடம் பெயர்ந்த பாண்டியே
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா பாண்டி முனி ஐயா, ஆவேசமா வாடா. எங்கடா உன் சுருட்டு வாடா அடிக்கலடா ஐயா, ஓடி வாடா வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடமா எந்திரா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, ஆவேசமா நீ ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு ஆடடலை.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஆடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீரை பாய்கிறான்டா. எங்க நொண்டி பயலாக்கானா நொண்டி பய வந்து நேரம் ஆச்சுடா அடலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குபுரமுடா வாருவா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமுறுமடா ஓ அருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறமுடா நாட்டு புடி அருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமடா ஓ கீ நாட்டு புடி அருவா.
கருப்பு பத்திரகாளி கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா நொண்டி சோனையா மதுரை பாண்டிமுனி எல்லா தெய்வங்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த நாட்டு மக்களை கடைசி வரைக்கும் நீ அரும்பு குறையாம காக்கணும்.
கூட வாடா
கருப்பு என்னைக்கும் கூட வாடா.
கூட வாடா.